மயிலாடுதுறை மாவட்டத்தைச் சேர்ந்த வளவன் கடந்த 25 ஆண்டுகளுக்கு முன்னதாக சினிமா ஆசையில் சென்னை வந்து தங்கி 2 இயக்குநர்களிடம் உதவி இயக்குநராக இருந்துள்ளார். பின்னர் அவரே ஒரு படம் எடுத்த நிலையில் அந்த படம் எடுத்து நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. இதனால் மன உளைச்சலில் இருந்த வளவன் துறவரம் சென்று ஆத்ம யோகி என சாமியாராக மாறி கோடம்பாக்கத்தில் அலுவலகம் ஆரம்பித்து ஜாதகம் மற்றும் குறி சொல்லி வந்தார். அறப்பணி ஆன்மீக அறக்கட்டளை என்ற அறக்கட்டளை துவங்கிய வளவன் தன்னிடம் குறி கேட்க வந்த கர்நாடகாவை சேர்ந்த சுமி என்ற பெண்ணை லௌதீக வாழ்க்கையில் இணைந்து அறக்கட்டளையை விரிவாக்கம் செய்து நன்கொடை பெற திட்டமிட்டுள்ளனர். அதில் பெரிய அளவில் வருவாய் கிடைக்காததால் சினிமா மற்றும் அறக்கட்டளையால் ஏற்பட்ட 60 லட்சம் ரூபாய் கடனை அடைப்பதற்காக பெரிய ஆன்மீக குரு போல காட்டிக்கொண்டு வெளிமாநிலம் மற்றும் வெளிநாடுகளுக்கு சென்று அருள்வாக்கு கூறி நன்கொடை வசூலித்துள்ளார். சமயத்தில் மும்பையை சேர்ந்த ஜமாலுதீன் என்பவர் வளவனை தொடர்பு கொண்டு அறக்கட்டளை மூலமாக வெளிநாட்டிலிருந்து நன்கொடையாக பணம் வரும்படி ஏற்பாடு செய்து தருவதாக கூறியுள்ளார். அதன்படி 10 லட்சம் வாங்கி கொடுத்தால் அதில் 6 லட்சம் அறக்கட்டளைக்கும் 4 லட்சம் தனக்கும் வேண்டும் என ஜமாலுதீன் டீல் பேசியுள்ளார். அதன்படி இந்தியா முழுவதும் கோடிக்கணக்கில் இவர்களது அறக்கட்டளை வங்கிக் கணக்கிற்கு பணம் வந்து அவை வெவ்வேறு வங்கிக் கணக்குகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளதும் தெரிய வந்தது. வளவன் மற்றும் போலீசார் தேடுவார்கள் என தெரிந்ததும் சென்னையை விட்டு தலைமறைவான போலீசாமியார் வளவன் பக்தர் ஒருவர் ராணிப்பேட்டை பகுதியில் தானமாக கொடுத்த 2.5 ஏக்கர் நிலத்தில் மடத்தை அமைத்து பதுங்கி இருந்தார். அதில் ஆசிரமம் கட்ட திட்டமிட்டிருந்த நிலையில் போலீசார் கைது செய்துள்ளனர். மூவரையும் சிறையில் அடைத்த போலீசார் இவ்வழக்கில் வெளிமாநிலங்களில் தலைமறைவாக உள்ள ஜமாலுதீன், கிருஷ்ணா உள்ளிட்ட சைபர் குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் கதிரவன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.